காஞ்சி நகரேஷு காஞ்சி, காஞ்சி மிகச்சிறந்தது. ஏன்னா அங்கதான் ஆறு தெய்வம் இருக்கு, எல்லா தெய்வங்களும். அன்னை காமாட்சி சாக்தம், ஏகாம்பரேஸ்வரர் சைவம், வரதராஜ பெருமாள் வைஷ்ணவம், கந்தகோட்டம் முருகன். பிள்ளையாருக்கு தனியா வேண்டாம், எல்லா இடத்துலயும் இருக்கா. திகட சக்கர விநாயகர் அங்கதான் உட்கார்ந்துருக்கார் ஏகாம்பரேஸ்வரர் வாசல்ல. ஜைன காஞ்சி, சமண காஞ்சி, சிவகாஞ்சி, பௌத்த காஞ்சி, இந்தியாவுல என்னென்ன மத பிரிவுகள் இருக்கோ அத்தனைக்கு உரிய அத்தனை இடங்களும் காஞ்சிபுரத்துல மட்டும்தான் இருக்கு. அத்தனை தெய்வங்களும் காமாட்சியை சுத்தி வர்ற மாதிரி அன்னைக்கே ரோட்டு அமைச்சிருக்கான். பிடிக்கிறதோ பிடிக்கலையோ அந்த கோயிலை தான் சுத்தி வரணும். அப்பேற்பட்ட அந்த காஞ்சிபுரத்துல காமாட்சிக்கும் ஏகாம்பரேஸ்வருக்கும் நடுவுல முருகன் கோவில். இத வந்து சோமாஸ்கந்தர்மம். சிவன் கோயில்ல எல்லாம் தேர்ல வரணும்னா சோமாஸ்கந்தர் தான் வருவார் ஏறி. திருவண்ணாமலையில கூட மற்ற நாட்கள்ல எல்லாம் சந்திரசேகரரோ அண்ணாமலையரோ சோமாஸ்கந்தர் நடுவுல முருகன் எட்டி பார்த்துட்டு உட்காந்துருப்பான். ரெண்டு பேரும் தனியா அம்பாள் வருவா, தனியா முருகனும் வருவான். அங்க இயற்கையிலேயே காமகோட்டத்துக்கும் ருத்ரகோட்டத்துக்கும் இடையிலே இங்கே முருகனுடைய கந்தகோட்டம் அமைந்திருக்கிறது. அந்த இன்னைக்கு இருக்கு. அந்த கந்தகோட்டத்துல கொண்டு போய் தான் கச்சியப்ப சிவாச்சாரியார் இந்த இதை எழுதுவார். அடுத்த நாள் பார்த்தா அதுல திருத்தப்பட்டிருக்கும். முதல்ல ப்ரூஃப் திருத்தினவனே முருகன் தான். ப்ரூஃப் திருத்தி கொடுத்தவன் அவன் தான். பிழை திருத்தம் இருக்கும். ஏன்னா நம்முடைய பிழையெல்லாம் திருத்துபவன் அவன் தான். பிழையெல்லாம் தீர்ப்பாய் நீ, பிழையெல்லாம் பொறுப்பாய் நீ. அதான் ஏழிசையாய் இசைப்பையனாய் என்னுடைய தோழனுமாய் யான் செய்யும் துருசுகளுக்கெல்லாம் உடனாகி. நீதாப்பா எல்லாத்துக்கும் முக்கியம். பொன்னு மெய்ப்பொருளும் தருவானை, போகமும் திருவும் புணர்ப்பானை, பின்ன என் பிழையெல்லாம் பொறுப்பானை, பிழையெல்லாம் தவிர பணிப்பானை, இன்ன தன்மையன் என்று அறிய ஒண்ணாத எம்பிரானை, அன்னம் வைகும் வயல் பயணத்தணி ஆரூரனை மறக்கலுமாமே. சுந்தரமூர்த்தி நாயனார். இவனுடைய அருள் நம்ம விரலுக்குள்ள வருமே ஆனால், நம்ம நாவிலே வருமே ஆனால், நமக்கு தெரியாத வித்தை இல்லை, கல்லாத கல்வி இல்லை. அதனால கடவுள்கிட்ட புத்தியை கொடுன்னு கேட்கணும், ஞானத்தை கொடுன்னு கேட்டா அதை அவன் கொடுத்துட்டா மீதி எல்லாம் தானா வரும். நாம அதைத்தான் கேட்கறது இல்ல. காசை கொடு, நல்ல பொண்டாட்டி கொடு, குழந்தைய கொடு, எனக்கு சொந்த வீடு கொடு, வெளிநாடு போறதுக்கு வாய்ப்பு கொடு, பெரிய அரசியல் தலை, இதைத்தான் கேட்கிறமே தவிர அஸ்திவாரத்தை கேட்காம கட்டடம் கட்டுறோம், வேற எதையும் கேட்காத. ஆண்டவா எனக்கு புத்தியை கொடு, போதும். அந்த ஒரே ஒரு பிரார்த்தனை தான், வேற எதையும் கேட்க கூடாது. புத்தியை கொடு. அந்த புத்தி ஒண்ணு கிடைச்சா எல்லா சக்தியும் நமக்கு தானா வரும், முடிவுல முக்தியும் வரும். அதை கேட்கணும். போய் நின்னா எனக்கு நல்ல புத்தியை கொடு, அதை ஒரு சேர்த்திக்கணும். வெறும் புத்தினா கெட்ட புத்தின்னு ஒண்ணு இருக்கு, கார் அறிவுன்னு. ஜன்னல் வச்சு கட்டுறானே அது நல்ல அறிவு. அந்த ஜன்னலை எப்படி பேக்கிறதுன்னு கத்துக்கிட்டு வரானே திருடன், அதுவும் அறிவு தானே, அது கார் அறிவு.
நல்ல புத்தியை கொடு போதும். உங்க குழந்தைக்கு சொல்லிக் கொடுங்க. காத்தாலையும் சாயந்தரமும் அல்லது கோயிலுக்கு வந்தாலும் சாமி எனக்கு நல்ல புத்தி கொடுன்னு வேண்டிக்கிடா, வேற ஒண்ணும் கேட்க சொல்லாதீங்க. இந்த நல்ல புத்தி வந்துட்டா மீதி எல்லாம் தானா வரும். அஸ்திவாரத்தை பலமா போட்டா எட்டு அடுக்கு மாளிகையும் கட்டலாம், எண்பது அடுக்கும் கட்டலாம். அஸ்திவாரம் பலவீனமா இருந்தா ஒரு அடுக்கே நிக்காது. அஸ்திவாரம் புத்தி தான், அதுக்கப்புறம் தான் சக்தி. சக்தி இல்லாதவனுக்கு கூட புத்தி இருந்தா உலகத்தையே ஆளலாம். புத்திமான் பலவான். இங்க அதனால அப்படிப்பட்ட இவர் கேட்கிறார், திகட சக்கரை எழுத ஆரம்பிச்சிட்டார். ஆனால் நான் எழுதினேன்னு நினைக்கல, அந்த அகங்காரம் வரக்கூடாது. அதான் முருகனை வணங்குகிறவர்களுக்கு நான் என்ற ஆணவம் வரக்கூடாது. தாமரை, தாமரைக்கு பங்கஜம்னு ஒரு பேர் உண்டு. பங்கம்னா சேறு, ஜம் என்றால் தோன்றுவது. அது நீரில தான் முளைக்கிறது, சேற்றுல முளைக்கிறது. அது மாதிரி அது காரணம் தான், விதையிலிருந்து தான் தாமரை வருகிறது. ஆனால் விதை ஜம்னு சொல்றது இல்லை. அந்த விதையை சேத்துல போட்டா சேத்து ஒரு சேறு ஒரு கருவியா இருக்கு. அது மாதிரி நம்முடைய வினை தான் விதை. வினையினாலே நம்ம பிறக்கிறோம். ஆனால் நாம பிறப்பது அந்த வினையின் காரணமாக பிறப்பதற்கு அருள் செய்கிறவன் இறைவன் ஆகையினாலே இது ஆண்டவனுடைய படைப்பு. பிரம்மன் தான் என்னை பிறப்பித்தான், அவன் பிறப்பிக்கிறதே இல்லை. தீபாவளிக்கு கடையில அத்தனை ஸ்வீட் பண்ணி வச்சிருக்கான். எனக்கு வயிற்று வலி வந்தது இந்த ஹோட்டல்காரன் ஸ்வீட் வச்சிருந்ததுனாலதான் வயிற்று வலினா இல்ல. அந்த கடையில இருக்கிற ஸ்வீட்டுக்கும் உன் வயிற்றுக்கும் இடையில உன் கை நீண்டு இருக்கு. உன் கையால் அந்த ஸ்வீட்டை எடுத்து சாப்பிட்டதுனாலதான் வலி வந்ததே தவிர ஹோட்டல்காரனால அல்ல. அதே மாதிரி நம்முடைய வினை பயனினாலே பிறவி, அந்த பிறவி அந்த வினைக்கு ஏற்றாற் போல தருவது இறைவன். பிரம்மன் என்பது சித்து, அது ஞானம். அந்த ஞானத்திலிருந்து வருவது. ஆப்பிள் மரத்துல இருந்து ஆப்பிள் தான் வரும், ஆப்பிள் விதையிலிருந்து. பாகக்காய் விதையிலிருந்து பாகக்காய் தான் வரும். அறிவுமயமான ஆண்டவனிடத்துல இருந்து தோன்றுகிற அத்தனை பேர் அறிவுமயமா இருக்கணும் இல்ல. காரணம், அவன் பிறப்பிப்பதற்கு ஒரு கருவியாக இருக்கிறானே தவிர முழுக்க அவன் காரணம் அல்ல. ஆனால் நாம தான் பிறந்து பிறந்து இறக்கிறோம், இறைவனுக்கு இல்ல, பரபிரம்மத்துக்கு இல்ல. திருமால் பத்து அவதாரம் பிறந்தார், ஆனால் சிவனுக்கு பிறப்பே இல்லை. உயர் சிவனுக்கு ஒன்றுமில்லை, உன் பிறப்போ பத்து என் பிறப்போ என்ன தொலையாது. காளமேக புலவர். அவன் பிறவா யாக்கை பெரியோன். அப்பா எப்படியோ அப்படித்தான் புள்ள. பிது சதகுணம் புத்ரா. அப்பாவோட குணத்துல நூறு பங்கு பிள்ளைக்கு வரும். அப்போ சிவபெருமானுடைய மகனான முருகப்பெருமான் பிறக்கல.
அதனால்தான் செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அவன் பிறப்பும் கிடையாது, இறப்பும் கிடையாது. எப்படி சொல்றோம்னு கேட்டு பாருங்க. சங்கர ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ராம நவமி, ராமானுஜ ஜெயந்தி, நரசிம்ம ஜெயந்தி, காந்தி ஜெயந்தி, எல்லாருக்கும் பிறந்த நாள் கொண்டாடுறோம். எந்த கோவில்லையாவது சிவன் ஜெயந்தி முருகன் ஜெயந்தின்னு கொண்டாடுறோமா? பிறந்தா தானே பிறந்த நாள். இது தோன்றினான், உதிப்பது தானே தவிர அவன் எல்லா இடத்துலயும் இருக்கான். நம்ம கண்ணுக்கு தெரிந்தது முருகனாக. அனாதியாய் பிரம்மமாய் பலவாய் ஒன்றாய் திரிந்த சக்தி. நம்ம பையனுக்கு கல்யாணம்னா ஒரு பொண்ணை பார்த்து பண்றோம். அந்த பொண்ணு இன்னைக்கு பிறக்கல. உங்க பையனுக்கு இருபத்தஞ்சு வயசு, அந்த பொண்ணுக்கு இருபத்தி மூணு வயசு. அவன் இருபத்தி மூணு வயசுக்கே முன்னாடி பிறந்துட்டான். ஆனா உங்க கண்ணுக்கு இப்பதான் அவ தெரிஞ்சிருக்கா. நமக்கு தெரிந்ததுனால அவ இன்னைக்கு தான் பிறந்தான்னு அர்த்தம் இல்ல. அதே மாதிரி முருகன் என்பவன் அறுமுகத்தோடு பன்னிரண்டு திருக்கரத்தோடு நாம் காணுவதற்கு தோன்றினானே தவிர அப்பத்தான் அவன் பிறக்கல. அனாதியாய் பலவாய் ஒன்றாய், ஒன்றே பலவாகும், பலவே ஒன்றாகும். இங்கே அப்படிப்பட்ட இந்த முருகப்பெருமானுடைய சஷ்டி விரதம் மிகச்சிறந்தது. மாதந்தோறும் கார்த்திகை விரதம் நன்றிக்காக. முருகனுடைய அவதாரமே நன்றியை கத்துக்கொள்ளத்தான். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு. எந்த பாவத்தை வேணாலும் செஞ்சாலும் ஒரு பரிகாரம் உண்டு. ஒரு பூனையை கொன்னுட்டா தங்கத்துல பூனை செஞ்சு தானம் பண்ணா அந்த பாவம் போகும். அப்பாவுக்கு சோறு போடலைன்னா வருஷந்தோறும் திவசம் செஞ்சு நாலு ஏழைக்கு சாப்பாடு போட்டா அந்த பாவம் போகும். எல்லா பாவங்களுக்கும் பிராயச்சித்தம் உண்டு. ஆனால் ஒருத்தர் நமக்கு செய்த நன்றியை மறந்தா கூட தப்பில்லை. அந்த நன்றி செய்தவனுக்கே நீ வேண்டுமென்றே விரோதமாக அவனுக்கு துன்பம் வரக்கூடிய காரியத்தை செஞ்சா அதனால வரக்கூடிய பாவத்துக்கு விமோசனமே கிடையாது. அதனாலதான் என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டு, செய் நன்றி கொன்ற மகற்கு இல்லை. கந்த புராணமே அதான். ராவண மாதிரி சூரபத்ம பெண்ணாசையால அலையல, துரியோதன மாதிரி மண்ணாசையால அலையல, சகுனியை போல சதி பண்ணல. சூரபத்மன் ஏகபத்தினி விரதம், அவன் பிற நாடுகளை அழிக்கணும்னு நினைக்கல. ஆனா அவன் அழிக்கப்பட்டாங்க. நன்றி மறந்தான், நன்றி மறந்தான். ஒன்றொரு பயனை உதவினோர் மனம் கன்றிட, நமக்கு ஒரு உதவி செஞ்சவனுடைய மனம் வேதனைப்படுகிற மாதிரி மனம் கன்றிட ஒரு செயல் கருதி செய்தால், திட்டமிட்டு நமக்கு உதவி செய்தவனுக்கு விரோதமாக மனம் வேதனைப்படும்படியாக ஒரு காரியத்தை செய்தால் அந்த புன்தொழில் செய்தோர், அப்படிப்பட்ட காரியத்தை செய்தவர்களுக்கு அழிவதற்கு அந்த முன் செய்த நன்றி ஒன்றே போதும், அல்லது கூற்று வேண்டாம். அவன் நன்றி மறந்தானே அந்த பாவமே அவனை அழிக்கிறதுக்கு போதுமே தவிர வேற ஒரு யமனே வேண்டாம்.
அதனால நன்றி செய்தால் மறந்துட்டா கூட பரவாயில்ல, உபகாரம் செய்தவனுக்கு அபகாரம் செய்யாதே. சிவபெருமான் அருளாலே அத்தனையும் பெற்ற சூரபத்மன் இந்த சந்தையால தானே பெற்றேன் என்று அவர் மகன் முருகனை கண்டு தாழுதல் வேண்டும், அவனை என் வாய் புகழுதல் வேண்டும் என்று எண்ணாம அந்த பிள்ளையையே நேற்றை பாலனோ இவனா பரம்பொருள் என்று ஏசி எதிர்த்தானே, அந்த நன்றி கெட்ட பாவம் தான் அவனை அழித்தது. கைலை மால்வரை சிவபெருமான் அமர்ந்திருக்கிறார். வெள்ளை வெள்ளையேறு இருக்கு பனிமலை. இன்னைக்கும் இன்னைக்கு கைலாயத்தை பார்த்துத்தான் எல்லா கோவிலும் கட்டினதே. கோவில கர்ப்ப கிரகம், சுற்றுப்பிரகாரம், கொடிமரம், பலிபீடம், இதெல்லாம் எதை வச்சு கட்டினார்கள்? கைலாயத்தில் இருக்கு. கைலாயத்தில் அந்த சுற்றுப்பிரகாரம் பனியிலேயே சுற்றுப்பிரகாரம், கோஷ்ட தெய்வங்களுக்குரிய சில மாடங்கள், கொடிமரம் இத்தனையும் இருக்கு. இன்னைக்கு நீங்க மிக அமர்நாத்துக்கு போனா ஒரு கர்ப்ப கிரகம் சிற்பியினால எத்தனை நீளம் எத்தனை அகலம் இருக்கணும்னு சிற்ப சாஸ்திரத்துல விதிக்கப்பட்டதோ அந்த விதி இயற்கையிலேயே அந்த அமர்நாத்ல அமைந்திருக்கு நீளாகலம். இது யார் வச்சது? இன்னைக்கு கைலாயத்தை ஒரு பக்கத்துல இருந்து பார்த்தா சோமாஸ்கந்தரா தெரியும், இன்னொரு பக்கத்துல இருந்து பார்த்தா வெள்ளியம்பல நாதரா தெரியும். திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா மலையை சுத்தி வரும்போது ஒரு இடத்துல அண்ணாமலையார் மட்டும் ஒரே ஒரு கோபுரம், இன்னொரு பக்கம் சிவசக்தியா ரெண்டு தெரியும், இன்னும் கொஞ்சம் போனா மூணு சோமாஸ்கந்தர், இன்னொன்னுல நாலு, இன்னொரு பக்கம் போனா அஞ்சு. இதெல்லாம் அற்புதம் இருக்கிறதே. பனின்னா தண்ணி எல்லா இடத்துலயும் உறையணும். அமர்நாத்ல ஒரு இடத்துல மட்டும்தான் அந்த பனி லிங்கம் மாதிரி இருக்கு, மத்த பக்கத்துல தண்ணி தேங்குது. அதுவும் உறையணும் இல்ல, அதுவும் உறையணும் இல்லையா? ஏன் உறையல? ஏன் உறையல? அது யார் செஞ்சது? ஃப்ரிட்ஜுக்குள்ளேயா வச்சாங்க அந்த நடுவுல இருக்கிற தண்ணியை மட்டும்? சில சமயத்துல அரை அடி இருக்கும், சில சமயத்துல அஞ்சடி இருக்கும், சில சமயத்துல பத்து அடி இருக்கும். அவங்க அவங்க அதிர்ஷ்டத்தை பொறுத்தது. பக்கத்துல தண்ணி தேங்கி நிற்கும். உமையவள் தண்ணியாவே நிற்கிறா, சிவபெருமான் லிங்கமாகவே இருக்கிறார். வெள்ளை சத்துவகுணம். ரஜோகுணம்ங்கிறது கோபம். கோபத்துக்கு அடையாள செவப்பு. கண்ணு செவக்கும், முகம் செவக்கும், உதடு செவக்கும் கோபம் வந்தா அது ரஜோகுணம். தாமச குணம் கருப்பு, சோம்பேறித்தனம். எருமையை விட கருப்பும் இல்லை, எருமையை போல சோம்பேறியும் கிடையாது. சத்துவகுணம் என்பது வெள்ளை. சிவபெருமான் சத்துவகுணம். பெருமாள் ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரம் எல்லாத்துலயும் கோபத்தோட அழித்திருக்கிறார். அவர் பச்சைமா மலை போல் மேனி. சிவபெருமான் சம்ஹார மூர்த்தி, அவருக்கு சிவப்பு நிறம். பிரம்மா படைக்கிறவன், படைக்கிறவனுக்கு சாந்தம் வேணும். ஒரு படம் வரைகிறவனுக்கு கோபம் வந்தா அது குரங்கா போயிடும், நல்லதா வராது. படைக்கு சாதம் படைக்கிறவ சமைக்கிற போது கோபம் வந்ததுன்னா மிளகா பொடி அள்ளி சாம்பார்ல போடுறதுக்கு பதிலாக பாயசத்துல போடுவா. கோபம் வரக்கூடாது. படைக்கிற போது கோபம் வரக்கூடாது. அந்த படைக்கிற கடவுளான பிரம்மா சத்துவம் வெள்ளை.
காப்பாற்றுகிறவர் பச்சை, பசுமையா இருக்குப்பா. வாழ்க்கை எப்படி இருக்கு? நல்ல பசுமையா இருக்கு. பசுமையா இருக்கிறது என்றால் செழிப்பாக இருக்குன்னு அர்த்தம். அந்த காப்பாற்றுகிற கடவுளான திருமாலுக்கு பச்சை மாமலை போல் மேனி. தீமைகளை அழிக்கின்ற சிவபெருமானுக்கு கோபம், சிவப்பு, ருத்ரன். அப்போ அப்ப அந்த மூணும் இருக்கு. முருகனுக்கு மூணும் வரும், அது பின்னாடி சொல்றேன் நான். மூன்றாகவும் காட்சி தருவான் அவன். அப்ப அப்படிப்பட்ட சத்துவகுணமான கைலாயம். அங்க மலையும் வெள்ளிப்பனிமலை, அங்க உருகுகின்ற நதியும் வெள்ளையா இருக்கு. சிவபெருமான வெந்நீர் அணிந்த கோலத்தோடு அமர்ந்திருக்கிறார். பக்கத்திலே உமையவள். இன்னைக்கு அங்க பார்த்தா தெரியும் ஒரு ஒரு இடத்துல. இப்பெல்லாம் போட்டோவே கொண்டு வந்து வச்சிடுறாங்க கைலாசத்தை பல கோணத்துல, அதுல பார்த்தாலே தெரியும். பொன்னார் மேனியனாக, வெள்ளி எம்பலவாணனாக ஒவ்வொரு நேரத்துல ஒவ்வொரு விதமா காட்சி அளிப்பார். இப்போ ரெண்டு பேரும் அமர்ந்திருக்கிறார்கள். மற்ற அத்தனை தேவர்களும் வந்து இறைவனை காண வந்திருக்கிறார்கள். அவரவர்கள் இறைவன் கிட்ட ஒவ்வொரு விண்ணப்பம். இப்ப கோயிலுக்கு வர்ற எல்லாரும் ஒரே மாதிரியே அப்ளிகேஷன் போடுறாங்க. ஒரு காலேஜில் போய் சேர்றதுனா கூட ஒரு பையன் எனக்கு பிகாமுக்கு வேணும், ஒருத்தன் பிஎஸ்சி வேணுங்கிறான், ஒருத்தன் பிசிக்ஸ் மெயின், ஒருத்தன் கெமிஸ்ட்ரி மெயின்ங்கிறான். கோவிலுக்கு வர்ற எல்லாரும் ஒரே மாதிரி கேட்கறது இல்லை. சில பேர் ஆரோக்கியத்தை கேட்கிறோம், சில பேர் ஐஸ்வர்யத்தை கேட்கிறோம், சில பேர் கல்யாணத்தை கேட்கிறோம், சில பேர் குழந்தையை கேட்கிறோம், சில பேர் படிப்பை கேட்கிறோம், சில பேர் அடுத்தவன் அழியணும்னு கேட்கிறோம். அவன் அவன் புத்திக்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பிரார்த்தனை.